அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சமுதாய சொந்தங்களே, இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் சில பள்ளிவாசல்களில் மக்ரிப் தொழுகைக்கு பிறகோ அல்லது இஷா தொழுகைக்கு பிறகோ சில பல கவிதைகள், பாடல்கள், இன்னும் சில பள்ளிவாசல்களில் சினிமா பாட்டு மெட்டிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்துகின்றோம் என்ற பெயரிலே சினிமா பாட்டு மெட்டுகளிலே மௌலித் ஷரீஃப்கள் ஓதப்படுகின்றன. அது சம்பந்தமான விவாதங்கள், விமர்சனங்களை தாண்டி எம்முடைய கருத்து என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஒரு ஹதீஸ், மன் கரஅ ஹர்ஃபம் மின் கிதாபில்லா ஃபலஹு பிஹி ஹஸனா வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் லாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃபுன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் இறைவேதமாகிய திருக்குர்ஆனை ஓதுகின்றார்களோ அதற்கு நன்மைகள் கிடைக்கின்றன. ஒரு நன்மை என்பது பத்து மடங்கு அதைவிட அதிகம் கிடைக்கின்றது. நான் அலிஃப் லாம் மீம் இதை ஒரு எழுத்து என்று சொல்ல மாட்டேன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்தாகும். இவ்வாறு திருக்குர்ஆன் ஓதுவதற்கான நன்மைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டி திருக்குர்ஆனை ஓதச் சொல்லியிருக்கிறார்கள். அந்த திருக்குர்ஆனை எப்பொழுதும் ஓத வேண்டும். குறிப்பாக பள்ளி வாசல்களில் ஒரு மணி நேரம் குறைந்தது இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே மௌலித் ஷரீஃப் என்ற பெயரிலே கவிதைகள், பாடல்களை சில பள்ளிவாசல்களில் ஹராமான சினிமா பாட்டு மெட்டில் படித்து வருவது யாரும் மறுக்க முடியாது. இப்பொழுது ஒரு செய்தியை நாம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அந்த நேரத்தில் திருக்குர்ஆனை அந்த மஹல்லாவாசிகளுக்கு அந்த இமாம்கள் கற்றுக் கொடுக்கலாமே. கற்றுக் கொடுப்பதும் கற்றுக்கொள்வதும் நன்மைக்குரிய காரியமாகும். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம, உங்களில் சிறந்தவர் திருக்குர்ஆனை தான் கற்று பிறருக்கும் கற்பிப்பவரே சிறந்தவர் என்று கூறினார்களே. அந்த நேரத்தை இதில் பயன்படுத்தி கொண்டால் நன்மை கிடைக்குமே. மௌலித் ஷரீஃப் ஓதுவதன் காரணமாக நன்மை கிடைக்கின்றதா என்பதை எவராலும் சொல்ல முடியாது. ஆனால் திருக்குர்ஆன் ஓதுவதற்கு ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்று நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
ஹதீஸை உங்களிடம் ஒப்படைத்து விட்டோம். அதை செயல்படுத்துவதும் செயல்படாமல் இருப்பதும் இது சம்பந்தமான விமர்சனங்கள் விவாதங்களை தவிர்த்து திருக்குர்ஆனை ஓதுவதும் ஓத கற்பிப்பதில் கவனம் செலுத்துவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சென்னை விமான நிலையத்திலிருந்து செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த பதிவை பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.